11ஆம் வகுப்பு கணிதம் அலகு 4 சேர்ப்பியல் மற்றும் கணித தொகுத்தறிதல் பயிற்சி 4.1 15ஆம் கணக்கு பார்க்கலாம். மதிப்பு காண்க. N factorial by r factorial பெருக்கல் n minus r factorial என கொடுக்கப்பட்டு n மற்றும் r இன் மதிப்புகள் கொடுத்து மூன்று சப்டிவிஷன்கள் வினாவில் கேட்கப்பட்டிருக்கு. முதல் சப்டிவிஷனில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மதிப்புகள் n இன் மதிப்பு 6, r இன் மதிப்பு 2 என கொடுக்கப்பட்டு n factorial by r factorial பெருக்கல் n minus r ஃபேக்டோரியலின் மதிப்பு என்னன்னு கேட்டிருக்கு. n மற்றும் r இன் மதிப்புகளை இந்த நிபந்தனையில் பிரதியிடலாம். n factorial by r factorial பெருக்கல் n minus r factorial எனும் பொழுது n இன் மதிப்பு 6, 6 factorial divided by r factorial, r இன் மதிப்பு 2, 2 ஃபேக்டோரியல் பெருக்கல் n minus 6, 6 minus 2 factorial. இதை சுருக்கலாம். 6 ஃபேக்டோரியல் அப்படியே எழுதிடலாம். டினாமினேட்டரில் 2 ஃபேக்டோரியல் 6 மைனஸ் 2 எனும் பொழுது மதிப்பு 4 ஃபேக்டோரியல். நியூமரேட்டர் மதிப்பை நம்ம விரிவாக்கம் செய்யலாம். ஃபேக்டோரியல் எனும் பொழுது ஒவ்வொரு மதிப்புகளாக குறைச்சிட்டே வருவோம். அப்போ 6 பெருக்கல் 5 பெருக்கல் 2 4 பெருக்கல் 4க்கு அடுத்து 3ன்னு எழுத வேண்டாம். டினாமினேட்டரில் 4 ஃபேக்டோரியல் இருக்கிறதுனால இந்த 5க்கு அடுத்து 4 ஃபேக்டோரியலுங்கிறத அப்படியே எழுதிடலாம். பை டினாமினேட்டர் மதிப்பு 2 ஃபேக்டோரியல் பெருக்கல் 4 ஃபேக்டோரியல். 4 ஃபேக்டோரியல் 4 ஃபேக்டோரியல் கேன்சல் ஆக போக மீதம் இருக்கக்கூடிய உறுப்புகள் 6 பெருக்கல் 5 நியூமரேட்டரில். டினாமினேட்டரில் இருக்கக்கூடிய 2 ஃபேக்டோரியலை விரிவாக்கம் செஞ்சுட்டோம் அப்படின்னா மதிப்பு 2 ஃபேக்டோரியல் எப்படி எழுதலாம்? 1 பெருக்கல் 2ன்னு கொடுத்துடலாம். இதை கேன்சல் பண்ணலாம். 1 2 2 3 2 6. அப்போ 3 பெருக்கல் 5 எனும் பொழுது மதிப்பு 15 ஆகும். அடுத்து இரண்டாவது சப்டிவிஷனில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய எண்ணின் மதிப்பு 10 மற்றும் ஆரின் மதிப்பு 3. இதை நிபந்தனையில பிரதியிடலாம். அதாவது n factorial by r factorial பெருக்கல் n minus r ஃபேக்டோரியலில் n மற்றும் ஆரின் மதிப்புகளை பிரதியிடுறோம். எண்ணுக்கு பதிலாக கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மதிப்பு 10, 10 ஃபேக்டோரியல் பை ஆரின் மதிப்பு 3 ஃபேக்டோரியல் பெருக்கல் 10 மைனஸ் 3 ஃபேக்டோரியல். 10 ஃபேக்டோரியலை விரிவாக்கம் செஞ்சுட்டோம் அப்படின்னா 10 பெருக்கல் 10 ஃபேக்டோரியல் முதல்ல அப்படியே எழுதிடலாம். டினாமினேட்டரில் இருக்கக்கூடிய 10 மைனஸ் 3இன் மதிப்பு 7, 7 ஃபேக்டோரியல். எனவே 10 ஃபேக்டோரியலை 10 பெருக்கல் 9 பெருக்கல் 8, 7க்கு அடுத்து விரிவாக்கம் செய்ய வேண்டாம். 7 ஃபேக்டோரியல் அப்படியே வச்சுட்டோம் அப்படின்னா டினாமினேட்டர் மதிப்போட கேன்சல் பண்ணிடலாம். 7 ஃபேக்டோரியல் பை 3 ஃபேக்டோரியல் பெருக்கல் 7 ஃபேக்டோரியல். 7 ஃபேக்டோரியல் 7 ஃபேக்டோரியல் கேன்சல் ஆக போக 10 பெருக்கல் 9 பெருக்கல் 8, இது மட்டும் நியூமரேட்டரில் இருக்குது. 3 ஃபேக்டோரியல் எப்படி எழுதலாம்? 1 பெருக்கல் 2 பெருக்கல் 3ன்னு விரிவாக்கம் செய்யலாம். இதில் கேன்சல் ஆகக்கூடிய உறுப்புகளை கேன்சல் பண்ணிடுறோம். 4 2 8, 3 9. டினாமினேட்டர் மதிப்புகள் எல்லாமே கேன்சல் ஆகிடுது. முன்னாங்கு 12, 12 பெருக்கல் 10 எனும் பொழுது 120 மதிப்பு ஆகும். அடுத்து மூன்றாம் சப்டிவிஷனில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய எண்ணின் மதிப்பு பர்டிகுலராக எதுவும் கிடையாது, எந்த ஒரு எண்ணுக்கும், எந்த எண்ணுக்கும். அப்போ எண்ணு இருக்கக்கூடிய இடத்துல எண் அப்படியே கொடுத்துட்றோம். ஆரின் மதிப்பானது 2. நிபந்தனையானது n factorial by r factorial பெருக்கல் n minus r factorial. எந்த ஒரு எண்ணுக்கும் அப்படிங்கிறப்ப எண்ணின் மதிப்பு அப்படியே கொடுத்துட்றோம். பை டினாமினேட்டர் மதிப்பு ஆர் ஃபேக்டோரியலுக்கு 2 ஃபேக்டோரியல் பை n minus 2 factorial. இதை சுருக்கும் விதமாக n ஃபேக்டோரியலை விரிவாக்கம் செஞ்சிட்டோம்னா n பெருக்கல் n minus 1 பெருக்கல் என்னிலிருந்து ஒவ்வொரு மதிப்புகளாக 1 வரைக்கும் குறைச்சிட்டே வருவோம். டினாமினேட்டரில் n minus 2 இருக்கிறதுனால n minus 1க்கு அடுத்து எது குறைக்க வேண்டாம், n minus 2 ஃபேக்டோரியல்னு கொடுத்துடலாம். பை 2 ஃபேக்டோரியல் என்பதை 1 பெருக்கல் 2ன்னு எழுதிக்கலாம், பெருக்கல் n minus 2 ஃபேக்டோரியல்னு இருக்குது. n minus 2 n minus 2 factorial cancel ஆக போக மீதம் இருக்கக்கூடிய உறுப்புகள் n பெருக்கல் n minus 1 1 பெருக்கல் 2 எனும் பொழுது மதிப்பு 2 ஆகும். Thank you.